Vetrimaaran படத்திற்கு புது லுக்கில் சிம்பு, படப்பிடிப்பு தளத்தில் வெளியான செம கிளிக். வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்க இருக்கும் நிலையில் படத்தின் மற்ற நடிகர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெற்றிமாறன் சிம்பு கூட்டணியில் இணைந்த நெல்சன். தக் லைஃப் படத்தை தொடர்ந்து சிம்பு அடுத்தடுத்து இயக்குநர்களின் படத்தில் நடிக்க இருக்கிறார். யாரும் எதிர்பார்க்காத விதமாக சிம்பு வெற்றிமாறன் கூட்டணியில் புதிய படத்தின் தகவல் வெளியாகியுள்ளது. வட சென்னையை மையப்படுத்திய கதைக்களத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்க இருப்பதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகின. இந்த படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாத இறுதியில் வெளியாக இருக்கிறது. படத்திற்காக சிம்பு புதிய கெட்டப் மாறியுள்ளார். வடசென்னை படத்தில் நடித்த ஆண்ட்ரியா சமுத்திரக்கனி இந்த படத்தில் இணைந்துள்ளதாகவும் இயக்குனர் நெல்சன் படத்தில் சின்ன ரோல் ஒன்றில் நடிக்க இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. நெல்சனின் கதாபாத்திரம் ரசிகர்களிடம் பெரிய அளவில் கவனம் பெறும் என்று கூறப்படுகிறது. முன்னதாக குபேரா படத்தின் ஆடியோ லான்ச்சில் வடசென்னை படம் அடுத்த ஆணு வெளியாகும் என தனுஷ் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போது சிம்பு நடிக்கும் படம் வடசென்னை படத்தின் ஒரு பாகமாக உருவாகிறது என்கிற கேள்வியும் இருந்து வருகிறது. தற்போது இந்த படத்திற்கான ப்ரொமோ வீடியோவை எடுத்து வருகிறார் வெற்றிமாறன். இதன் படப்பிடிப்பு தளத்தில் இருந்து புதிய லுக்கில் சிம்புவின் புகைப்படம் இணையத்தில் வெளியாகியுள்ளது. சிம்புவின் காஸ்டியூம் வடசென்னையில் தனுஷ் நடித்த அன்பு கதாபாத்திரத்தை போல் இருப்பதாகவும் ரசிகர்கள் கூறி வருகிறார்கள்.